தம்ப்நெயில் பார்த்துட்டு வீடியோ பார்க்க வந்த எல்லாருக்கும் நன்றி. அதென்ன தைப்பூசத்துக்கு சுலபமான விரத முறை அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க? ரொம்ப சிம்பிளுங்க. கார்த்தால எழுந்து சுத்தமாக குளித்து முடிச்சுட்டு பூஜை அறையில் இருக்கிற முருகன் படமோ இல்லை விக்கிரகமோ எதுவாக இருந்தாலும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வாசனை மலர்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு சிவப்பு நிற மலர்கள் இருந்ததுன்னா இன்னும் விசேஷம். எப்பவும் பண்ணுறப்பல தூப தீப ஆராதனை பண்ணணும். தைப்பூச திருநாள் செவ்வாய்க்கிழமையில் வர்றதுனால அது இன்னும் ஸ்பெஷலாக இருக்குது. முருகருக்கு நெய்வேத்தியமாக காய்ச்சின பாலில் ஏலக்காய் கற்கண்டு போட்டுட்டு நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம். எதுவும் சாப்பிடாம விரதம் இருக்க முடிஞ்சவங்க விரதம் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா பால் பழம் மட்டும் சாப்பிட்டுக்கலாம். மாத்திரை மருந்து எடுத்துக்கிறவங்க எளிமையான உணவாக எடுத்துக்கலாம். பக்கத்தில் இருக்கிற முருகர் கோவிலுக்கு அவசியம் போயிட்டு வாங்க. கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், திருமுருகாற்றுப்படை, கந்தர் அனுபூதி, வேல்மாறல், இதில் எது உங்களுக்கு சௌகரியமோ அதை நீங்கள் நிச்சயம் பாராயணம் பண்ணணும். இதில் எதுவுமே உங்களுக்கு படிக்க முடியலனாலும் மனசுக்குள்ளேயே முருகா முருகா முருகான்னு சொல்லிட்டுருங்க. அவ்வளோதாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு முருகரை மனமுருகி பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அவர் நீங்கள் வேண்டினது எல்லாத்தையும் உங்களுக்கு அருள்வார். நன்றி, வணக்கம்.